Today's Christendom is talking about living comfortable in this world. The early Christendom which I saw when I was a young man, இந்த புவி எனக்கு சொந்தமல்ல என்று நேசர் எழுந்து போனாரே, அது அப்படி சொல்லி கொடுத்தாங்க. இப்போ ரெண்டாவது வரையெல்லாம் பற்றி பேசுகிறதே கிடையாது. ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், குத்தாட்டம் போடுவோம். I tell you, stupid things are happening and we are become the victims of that. I'm not talking about the denomination church, I'm talking about the spiritual so-called Pentecostal churches. Pastors சேர்ந்து கூடணும், பெரிய பெரிய ஊழியக்காரனும் வயசாயிட்டானாலும் ஆடுறான். If I expect the Lord any moment, ஒரே ஒரு வசனத்தை மட்டும் பேதுருட்ட கேட்டுரும், அவர் என்ன சொல்றார் பார்க்கலாம், வாசிக்கலாம். ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம், ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரத்தில் பேதுரு என்ன சொல்றாங்க? பத்து பதினொன்று.
கர்த்தருடைய நாள் இரவிலே திருடன் வருகிற விதமாய் வரும்.
கர்த்தருடைய நாள் இரவில திருடன் வருகிற விதமாய் வரும்.
அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம், பூதங்கள் வெந்து உருகி போம், பூமியும் அதில் உள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம்.
அப்பொழுது வானங்கள் மடமட என்று அகன்று போம், உருகிப்போம், எரிந்து அழிந்து போம்.
இப்படி இவைகளெல்லாம்
இப்படி இவைகள் எல்லாம் அழிந்து போகிறதா இருக்கிறபடியினால் நீங்கள் எப்படிப்பட்ட பரிசுத்த நடக்கையும்
அழிந்து போகிறதா இருக்கிறபடியால் நீங்கள் எப்படிப்பட்ட தேவ பக்தியும் உள்ளவர்களாயிருக்க வேண்டும்.
இருக்க வேண்டும்.
தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படி மிகுந்த ஆவலோடே காத்திருங்கள்.
தேவனுடைய நாள் சீக்கிரமாய் வரும்படி போதும். எவ்வளவு பரிசுத்தமாக நடக்கணுமோ, எவ்வளவு கரையற்றவர்களாக நடக்கணுமோ, எவ்வளவு மற்றவங்களை புண்படுத்தாமல் நடக்கணுமோ, எவ்வளவு மற்றவங்களை ஹர்ட் பண்ணாமல் நடக்கணுமோ, எவ்வளவு மற்றவங்களோட ஒப்புரவாகி நடக்கணுமோ, எவ்வளவு மன்னிக்க வேண்டுமோ அப்படி காத்திருங்கள். இந்த ரெண்டாவது நிருபத்தை எழுதும்போது என் சாவு சீக்கிரம் இருக்குன்னு தான் பேதுரு எழுதுறாரு. சீக்கிரம் இந்த கூடாரத்தை விட்டு போகிறேன். போகிற போக்கில் என்னையா சொல்லிங்க, இதெல்லாம் அழிஞ்சு போகும், பார்க்குறதெல்லாம் அழிஞ்சு போகும். ஆகினால பரிசுத்தமாக இருக்கிறவன் இன்னமும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னமும் நீதி செய்கிறவன். That should be, அதுதான் நம்மளோட தாரக மந்திரமாக இருக்கணும். காலையில் எந்திரிக்கும் போதே கண்ணை திறந்துக்கிட்டு துடைக்கும் போதே, நீ காலைல இயேசு வந்தார்னா, ப முகத்தை போய் கண்ணாடியில் பா, இப்போ இயேசு வந்தார்னா, பல் விளக்குமே இப்போ இயேசு வந்தார்னா, வேலைக்கு போகும்போது இப்போ இயேசு வந்தார்னா. If you have that sense the back of your mind, you will keep yourself holy.